ஊழியர்களுக்கு மோட்டார் சைக்கிள் வாங்குவதற்கு முன்பண உதவியான பைக்கேர் 1000 திட்டத்திற்கான இரண்டாம் கட்ட விண்ணப்பம் எதிர்வரும் ஜூன் 30ஆம் தேதி வரை திறந்திருக்கும். சிலாங்கூர் குடிமக்களுக்கான சிறப்பு திட்டத்திற்கான படிவத்தை மாநில அரசு நிர்வாக கட்டிடத்தின் 5வது மாடியில் உள்ள சிலாங்கூர் ஊழியர் திறன் மேம்பாட்டு பிரிவின் அலுவலகத்தில் பெறலாம் என்று மனிதவள ஆட்சிக்குழு உறுப்பினர் தெரிவித்துள்ளார். விண்ணப்பதாரர்கள் பரிந்துரைக்கப்பட்ட நிபந்தனைகளுக்கு இணங்க வேண்டும். அவை 18 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களாகவும், செல்லுபடியாகும் மோட்டார் சைக்கிள் உரிமம் கொண்டவராகவும் மற்றும் கடன் குறிப்பு தகவல் அமைப்பு மையத்தால் தடுப்பு பட்டியலில் சேர்க்கப்படாதவராகவும் இருக்க வேண்டும் என்று வி. பாப்பராய்டு கூறினார். அனைத்து விண்ணப்பங்களும் விண்ணப்பதாரரின் அடையாள அட்டையின் நகல், உத்தரவாததாரரின் அடையாள அட்டையின் நகல், வங்கி அறிக்கையின் நகல், மோட்டார் சைக்கிள் உரிமத்தின் நகல் மற்றும் சமீபத்திய சம்பளச் சீட்டு நகல் ஆகியவற்றுடன் இருக்க வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்தை ஜூன் 30ஆம் தேதிக்கு முன் மாநில அரசு நிர்வாக கட்டிடத்தில் உள்ள UPPS அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று பத்திங் சட்டமன்ற உறுப்பினர் மேலும் கூறினார். இந்த திட்டம் உள்ளூர் தொழிலாளர்கள் நிதி சவால்களை சமாளிக்க உதவும் சிலாங்கூர் அரசாங்கத்தின் முன் முயற்சியாகவும், குறிப்பாக தேவையான தனிப்பட்ட போக்குவரத்தை பெறுவதில் ஆகும் என்று அவர் கூறினார். மேலும் தகவலுக்கு 03-55447307 அல்லது 03-55447305 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். இந்த பைக்கேர் 1000 திட்டம் 2022இல் குறிப்பாக கோவிட்-19 தொற்று நோய்களின் போது தொழிலாளர்களின் பொருளாதார சுமையை குறைக்க மாற்று வழி வருமானத்தை ஈட்ட டத்தோ மந்திரி புசார் டத்தோ ஸ்ரீ அமிருடின் ஷாரி அறிமுகப்படுத்தினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.